பாட்டு பாடுங்க பாப்போம்.
பாட்டா?
ஆமா, நல்லா
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. ஆடி வா,
ஆடி வா, ஆடி வா.
ஆடப் பிறந்தவளே ஆடி வா, புகழ் தேட பிறந்தவளே பாடி வா, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா. இடை என்னும் கொடியாட நடமாடி வா, குழல் இசை கொஞ்சி விளையாட நீ ஆடி வா. தடை மீறி போராட சதிராடி வா, தடை மீறி போராட சதிராடி வா. செந்தமிழே நீ பகை வென்று முடிசூடவா. ஆடி வா, ஆடி வா, ஆடி வா. மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மான்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ, முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ. ஆடி வா, ஆடி வா, ஆடி வா. உயிருக்கு நிகரிந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவோ. புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாளவோ. ஆடி வா, ஆடி வா, ஆடி வா. ஆடப் பிறந்தவளே ஆடி வா, புகழ் தேட பிறந்தவளே பாடி வா, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா.
பாடல் சிறப்பு, மிக்க மகிழ்ச்சி. இனி முதலாளிகிட்ட கேட்போம். முதலாளி, நீங்க ஒரு பாட்டு பாடுங்க முதலாளி.
நான் பாடவே மாட்டேன்.
அப்ப புராண கதை சொல்லுங்க.
நான் அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்களா? இந்த ஊர் பேர் என்ன முதலாளி?
எங்க ஊர் பேரா?
ஆமா.
என்ன பிறந்த ஊரா?
இந்த ஊரு.
இந்த ஊர் தெங்கம்புதூர்.
தங்கம்புதூர் இல்லையா?
ஆமா.
சரி சரி.
தெங்கம்புதூர் கலெக்டர் காலனி.
தங்கம்புதூர்னு சொன்னாலே ஒரு மகிழ்ச்சி தான். என்னன்னா நல்லா அழகாவிய பாடணும்.
ஆனா எனக்கு இந்த ஊர் இல்ல.
அப்படியா?
எனக்கு வண்டி குடியிருப்பு.
ஓ, வண்டி குடியிருப்பு. அது
எனக்கு மேலமணக்குடி.
எங்க அம்மா.
ஓ, மேலமணக்குடியா?
ஆமா.
சரி சரி. வேற ஏதாவது புராண கதைகளா தெரியுமா?
இது தெரியாது.
தெரியாது. சரி, இனி நான் வருவேன். வரும்போது நல்ல பாட்டு பாட்டு வரணும், என்ன? சரி.
இது யாரும் கிடையாது.
அப்படியா?
யாரும் கிடையாது. அனாதை 100 நாவலுக்கு.
நாங்க இருக்கோம் இல்லையா?
நாவலுக்கு சோறு கொடுப்போம் ஐயா. இப்ப நாய்க்கு ஒரு கொடு பிஸ்கட் வாங்கி கொண்டாந்து.
ஆமா, நாய்க்கு விற்க மரியாதை மனுஷனுக்கு இல்ல.
நாய்க்கு தான் கொடுக்கணும், மனுஷனுக்கு கொடுக்கக்கூடாது.
சரி, அப்ப என்னுடைய சார்பா நாய்களுக்கு பிஸ்கட் வேண்டி தரேன், என்ன? சரி, எத்தனை எத்தனை பிஸ்கட் வேணும்?
அது நீங்க எவ்வளவு தந்தாலும் வாங்கி.
சரி சரி, அப்ப நான் நாயை பார்க்க வருவேன்.
ஆ.
சரி, மிக்க மகிழ்ச்சி. இப்படி சொல்லுங்க.
ஆ, டாட்டா.
வெற்றி உண்டாகட்டும்.
இதுல மூணாவது தெரு என்ன?
எப்படி?
அந்த தெரு.
மூணாவது தெரு இல்லையா? சரி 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 முதலாளி, பிஸ்கட் எடுங்க. 3 ரூபா பிஸ்கட்ல.
3 ரூபா பிஸ்கட் இங்க கிடையாது. 5 ரூபா பிஸ்கட்.
5 ரூபா பிஸ்கட் நாலு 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 பாக்கெட் தருங்க.
ஆ, ஐயா, நான் ஒரு ஆ.
சரி. செய்தியை முடிக்கலாமா? செய்தியை முடிக்கலாமா? இப்படி சொல்லுங்க.
ஆ ஆ முடிக்கலாம்.
ஓகே.